நேற்று காய்கறி வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு அம்மா வந்து அந்த காய் கடைக்கார அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. உடனே அவங்க என்ன கேட்டாங்கன்னா, என்ன குழந்தை அப்படின்னு கேட்டதும் இவங்க வந்து பையன் அப்படின்னு சொன்ன உடனே, பரவாயில்ல பையன் பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் பாக்குறேன், அந்த காலத்துல இருந்தே ஒரு அம்மாக்கு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணுன்னு சொன்னா போதும், பொண்ணா அப்படின்னு கேட்பாங்க. பையன்னு சொன்னா பரவாயில்லப்பா பையன் பிறந்திருக்கான் அப்படிம்பாங்க. இதுல என்ன இருக்குன்னே புரியல. பொண்ணு பிறந்தா செலவு, படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், சீர் பண்ணணும், எல்லாமே. அப்ப பையன் மட்டும் எந்த செலவு இல்லாம வளர்ந்துடுறாங்களா என்ன? அவங்களுக்கும் செலவு பண்ணி தான் எல்லாம் பண்ண போறாங்க. இன்னொன்னு, பையனா இருந்தா பெருசானா பாத்துப்பான், பொண்ணு எங்க இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிடும். இப்ப பசங்களும் அப்படிதான் இருக்காங்க, பொண்ணுங்களும் அப்படிதான் இருக்காங்க. நம்மளுக்கான தேவையை நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா எல்லாரும் வாழலாம். முக்கியமா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், யாரையும் நம்பி வாழ கத்துக்காம அவங்கவுங்க வாழ்ந்தாங்கனாலே எல்லாருமே சந்தோஷமா வாழலாம். இதுல பொண்ணு பையன் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் உடச்சு ஊத்துன முட்டை குருமாவும் தோசையும் தான். நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.